உலகத்திலேயே குறிப்பாக பாரத நாட்டைச் சேர்ந்த ஒவ்வொரு மனிதருக்கும் யார் வழிகாட்டியாக இருக்க முடியும்? பலரும் பல பேர் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையாக சிறந்த வழிகாட்டி யாராக இருக்க முடியும் அப்படின்னா கிருஷ்ணர் தான். பிரபுபாத சுவாமிகள் சொல்றாங்க, இந்த தேசத்தினுடைய ஆதர்ச புருஷன், தேசத்தினுடைய வழிகாட்டியே கிருஷ்ணன் தான் சொல்றார். எந்த இடத்துல எந்த மாதிரி செயல்படணுமோ அந்த இடத்துல அந்த மாதிரி செயல்பட்டவர் கிருஷ்ணர். நட்புனா நட்பு, பகைனா பகை, பாசம்னா பாசம், போர்னா போர், அன்புனா அன்பு. அப்படி எல்லா இடத்துலையும் அத்தனை விஷயங்களும் கை கொண்டு அவர் வாழ்ந்தவர். அவர் சந்திக்காத பிரச்சனைகள் இல்லை. ஆனால் எந்த பிரச்சனையுமே அவரை பாதித்ததில்லை. என்றைக்கும் ஆனந்தமாக இருந்தார், எப்பவுமே ஆனந்தமாக இருந்தார். தன்னுடைய திறனை, தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய அறிவை எந்த இடத்துலையும் தன்னை அது வந்து அழிக்கிற மாதிரி இல்லை, உள்ளுக்குள்ளே குமைந்து போக உளைச்சலாக இருக்கக்கூடிய வகையில் அதை வந்து அவர் ஒரு நாள் விட்டதில்லை. தர்மத்தினுடைய விளக்கமாக இருந்தார். தர்மம் எதுனையும் சொன்னார். ஒரு குழந்தையாக, ஒரு மாடு மேய்ப்பவனாக, ஒரு தேரோட்டியாக, ஒரு வீரனாக, பல மொழிகள் அறிந்தவராக, ஏன் மிருகங்களினுடைய பறவைகளினுடைய மொழி கூட தெரிந்தவராக, எந்த இடத்துல இனிமையாக பேசணுமோ அந்த இடத்துல தன்னை இழிவுபடுத்தினக்கிட்ட கூட சாதுரியமாக நடந்து கொண்டது. இப்படி எல்லா இடத்துலையும் பதிலுக்கு பதில் கொடுக்கணுமோ அந்த இடத்துல பதில் கொடுத்தது. எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி வாழ்ந்து காட்டியவன் ஸ்ரீ கிருஷ்ணன். கிருஷ்ணன் தான் நமக்கான வழிகாட்டி. வணக்கம்.